அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தி.செ.திருமுகிலன். நான் ஐந்தாம் வகுப்பு படிக்கிறேன். என் பள்ளியின் பெயர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி பெருநகர். நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் வந்து ஒரு வியாபாரி இருந்தார். அவர் வந்து அவர் வியாபாரத்தெல்லாம் முடிச்சுட்டு ஒரு தொப்பி வியாபாரி இருந்தார். அவர் தொப்பிலாம் விற்றுட்டு மிச்ச தொப்பி எடுத்து போய் மரத்தடியில் போய் ஓய்வெடுத்தார். அப்புறம் வந்து குரங்குலாம் கூட்டம் கூட்டமாக வந்துச்சு. அப்புறம் அவர்கிட்ட இந்த தொப்பி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் அது தலை மேலே மாட்டிக்கிச்சு. அந்த கொ அடுத்து அந்த வியாபாரி எழுந்துச்சி அவர் த மா தலையில் மாட்டியிருந்த தொப்பியை தூக்கி குரங்கு மேலே போட்டார். அந்த குரங்கும் தூக்கி எல்லா தொப்பியும் தூக்கி அவர் மேலே போட்டுச்சு. அடுத்தது அவர் எல்லா தொப்பியும் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனார். அப்புறம் அவர் பையன்கிட்ட சொல்கிறாரு, நீ இதை மாதிரி குரங்குகிட்டலாம் உன் தொப்பி எடுத்துக்கிச்சுன்னா நீ தொப்பியெல்லாம் தூக்கி போடு, அதுவும் உன் தொப்பி எல்லாத்தையும் கொடுத்துடும் அப்படின்னு சொன்னார். அப்புறம் அந்த அது மாதிரியே அந்த பையனும் மரத்தடியில் போயிட்டு தொப்பியெல்லாம் நிறைய விற்றுட்டு அடுத்தது மரத்தடியில் போயிட்டு படுக்கிறான். அடுத்தது அந்த எழுந்துச்சு பார்க்கும் போல தொப்பி எதுவுமே காணோம். அவன் தலை மேலே ஒரே ஒரு தொப்பி தான் இருந்துச்சு. மேலே வந்து நிறைய குரங்கெல்லாம் அந்த தொப்பியை வச்சுருந்துச்சு. அதான் அவன் தலை மேலே அப்போ தான் அவங்க அப்பா சொன்னது ஞாபகம் வந்துச்சு. அவன் தலை மேலே இருக்கிற தொப்பியை எதுவும் போய் குரங்கு மேலே தூக்கி போட்டான். ஆனால் அந்த குரங்கு வந்து அவன்கிட்ட கொடுக்கவே இல்லை, எந்த தொப்பியும் கொடுக்கவே இல்லை அவன்கிட்ட. அந்த குரங்கிட்ட கேட்குறான், குரங்கே நான் உங்ககிட்ட தொப்பி தூக்கி போட்டால் நீ என்கிட்ட தருவதானே அப்படிதான் எங்கள் அப்பா சொன்னார் அப்படின்னு அவன் சொல்கிறான். அந்த குரங்கெல்லாம் உங்கள் அப்பா உங்ககிட்ட சொன்னார்ல அதே மாதிரி தான் எங்கள் அப்பாவும் என்கிட்ட சொன்னார், மனுஷங்களாம் உங்ககிட்ட தொப்பியை தூக்கி போடுவாங்க, நீயும் தூக்கி போடக்கூடாது, ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு அந்த குரங்கெல்லாம் சொல்லிச்சு. நன்றி, வணக்கம். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம நம்ம என்ன செய்கிறோமோ அதே தான் நம்மளுக்கும் வரும். Thank you. நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.